அப்படியே இங்கிட்டு இழுத்துட்டு போமா?
அப்படியே உள்ள விடுனே, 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 விடு, விடுனே, விடுனே. அப்படியே உள்ள ஏறிடும். விடுங்க, விடுங்க, உள்ள விடுங்க.
அப்படியே அப்படியே வாங்க. ஏய் ஏய், உள்ள போ. ஏய்.
ஓய்.
அது கிட்டே ஓடியாருதே.
ஓய்.
கம்பிட்டா உள்ள தள்ளி விடு.
அது இங்க நின்னுச்சு. அது இறக்குங்க, பயந்துக்கிட்டு இங்க போயிடுச்சு. ஏய், இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய், அப்படி அப்படியே வா, அப்படி வா, அப்படி வா, அப்படி வா.
அப்படியே கம்ப வச்சு குத்துங்க, அங்கிட்டு வந்துடும்.
பாவத்தை.
அப்படி கூட எடுத்துருங்க. அப்படியே அப்படியே அப்படி. ஆ, வருது வருது. அப்படியே எடுத்துருங்க. வா வா, அப்படியே உள்ள போ, உள்ள போ, உள்ள போ.
ஏய், போ போ.
இல்லை, அங்கிட்டு கூட்டி தள்ளுங்கண்ணே.
பாருங்க அங்கிட்டு.
நீ அப்படியே கம்பை வச்சுக்கணே, அங்கிட்டு வராமல். அப்புறம் அதில் ஏறும்.
அப்புறம் எசவா தான் இருந்துச்சு. போ.
பின்னாடி எடுத்துருங்க, பின்னாடி.
திருப்பு திருப்புங்க, திருப்புங்க. ஏய், அங்க விட மாட்டேன், விட மாட்டேன்.
எங்கிட்ட எங்கிட்ட?
அதனால நிக்க முடியல. இங்க பாருங்க, இங்க பாருங்க. சுழலி சுழலி விழுந்து. ஏய், போ அங்க போ, போ அங்க போ.
ஏ கொடுங்கண்ணே, கம்பை கொடுங்க.
ஐயோ, என்ன தள்ளாங்க பாவம். அவன் வேணும்ல தள்ளுதான்.
இல்லை, அப்படியே வச்சு வாரிடுங்கண்ணே. கொடுங்க, அப்படியே வாருங்க நீங்கள்.
இல்ல, அப்படியே கை காலில் பட்டுருங்களா?
இல்லை, அதுக்கு என்ன பண்ணுறது?
பாவத்தை வளர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு போய் அப்படி கோதிட்டு வாங்க. அங்கிட்டு போய் பின்னாடி விடுங்க, லேசா பின்னாடி விடுங்க.
அப்படியே ஆ அப்படியே ஏறு, ஏற்றுனே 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 ஏற்றுனே.
ஆ, ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. வரட்டும் வரட்டும்.
பின்னாடி பின்னாடி போய் வாணே, பின்னாடி போய் வர சொல்லுங்க.
லேசா பின்னாடி போங்க. பின்னாடி போயிட்டு அப்படி முன்னாடி வாங்க. பின்னாடி போய் முன்னாடி வந்தீங்கன்னா கோதிரும், அப்படியே அடிரும்.
உள்ள தள்ளி விட்டுருங்க.
தள்ளி விட்டா போ.
தள்ளி விட்டு என்னால மாறாங்க.
அப்படியா? போக மாட்டேங்க, இல்லாட்டி நாங்களா மாட்டோங்க.
உள்ளே ஒரு கால் மாட்டிருச்சுனே அது.
கால் மாட்டுங்க.
ஆ, உள்ள கால் மாட்டிருச்சு. உள்ள அதுக்குள்ளே மாட்டிருச்சுனே கால்.
தள்ளுங்க, தூக்க முடியல, கால் மாட்டிக்கிடுச்சு.
இந்தா எப்படியா?
லேசா பின்னாடி மட்டும் போங்க அப்படியே.
என்னது?
ஆ ஆ.
அப்படி கீழே இறக்குங்க, இறக்குங்க கீழே.
இப்போ
கீழே இறக்குங்க. இறக்கு, அப்படியே இறக்குங்க.
ஆ கீழே.
அப்படி அப்படியே கொண்டு வாங்க பார்ப்போம். அப்படியே வரட்டும். அப்படியே வாங்க.
ஆ
வாங்க வாங்க, அப்படியே வாங்க. ஏற்றுங்க, வரட்டும்.
ஆ.
இங்கிட்டு தள்ளுங்க, இங்கிட்டு உள்ள தள்ளுங்க. தட்ட முடியலையா? அப்படியே அப்படியே இங்கிட்டு வாங்க, அப்படி வாங்க. கீழே இறக்காதீங்க.
அண்ணே அண்ணே, உள்ளே போய், உள்ளே போய் ஏற்றுனே.
ஐயோ. இறக்குங்க, இறக்கு, கொஞ்சம் இறக்குங்க. கொஞ்சம் கீழே இறக்குங்க. லைட்டாக இறக்குங்க, இறக்குங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
ஆ.
வாங்க வாங்க.
உள்ளே ஏற்றுனே, ஏற்றுனே, ஏற்றுனே.
வாங்க, ஏத்துங்க.
ஏற்றுனே.
ஏத்துங்க, ஏத்துங்க, ஏத்துங்க. வர வர போருங்க. ஏய், போகுதானு பார்த்தீங்களா? இருங்க இருங்க இருங்க, சொல்கிறோம். லேசா மடக்க சொல்லுமா, விழுந்துரும்.
ஆ.
லேசா அப்படி தூக்குங்க, அது தள்ளவும் முடியலைங்க. வாங்க. அப்படி அப்படியே ஏத்துங்க. தவ்வ தம்மக்கு.
ஆ ஆ, ஏற்றுனே, தூக்கிறேன், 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 தூக்கிறேன்.
ஏத்துங்க ஏத்துங்க, அப்படியே ஏத்துங்க, ஏத்துங்க, தூக்கிடுங்க, தூக்கிடுங்க. தவுது பார்த்தீங்களா? தூக்கிடுங்க. அங்கிட்டு அங்கிட்டு கொண்டு போயிருங்க. வாங்க, அங்கிட்டு கொண்டு வேண்டாம், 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 வேண்டாம். போக முடியாது, போக முடியாது. சொல்றேன், கொஞ்சம் அங்கிட்டு போங்க, அந்த அங்கிட்டு கொண்டு போட்டுருங்க.
அந்த ஓரத்தில் போட்டுருண்ணே.
அந்த குப்பையில ஒன்று போட்டுருங்க.
இந்த சைடு இருக்குல்ல, அதில் போட்டுங்க.
அப்படியே அந்த அங்கிட்டு கொண்டு போட்டுங்க. அப்படியே எந்திரிச்சு போனா போதும். வெயில போடுங்க, அப்படியே போயிடும்.
ஆ, அப்படியே போட்டுருண்ணே.